ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நல்ல சமையலுக்கு, ருசியான சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சின்ன வெங்காயம் போட்டு பூண்டு போட்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இது வந்து எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம், எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும், ஒரு வாரம் வரைக்கும் கூட ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இது எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நான் எண்ணெய் அடுப்பில் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. முதல்ல வடவம், இந்த அளவுக்கு வடவம் இதில் போடுங்க. வடவம் வந்து ரொம்ப பொரிய வரக்கூடாது, கசக்கும். நான் தீ குறைச்சிட்டேன். இப்போது சின்ன வெங்காயம், அது கூடயே பூண்டு, இதை நல்லா சவக்க வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இது நாட்டு வெங்காயத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இது நாட்டு வெங்காயத்தில் தான் செய்கிறேன். இங்கே ஃப்ரான்ஸ்லேயும் இது கிடைக்கும், கொஞ்சம் விலை கூட மீ இருந்தாலும் நல்லாயிருக்கும். பூண்டு, சின்ன வெங்காயம் இது மட்டும்தான். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கணும். ஆனால் ரொம்ப வதங்கக்கூடாது, அப்புறம் சுருண்டுரும். அப்புறம் நம்ம சாப்பிடும் போது குழம்புல வந்து வாயில் கொஞ்சம் கொஞ்சம் வெந்தும் வேகாத மாதிரி இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு அந்த டேஸ்ட் வரும். நான் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துப்போம். முடிக்கும் போதும் கொஞ்சம் சேர்ப்போம். கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா வாசனையாக இருக்கும். இப்போது தக்காளியை நான் ஃபுல்லாக வெட்டலை, இதை பாருங்கள், பீஸ் பீஸாக அப்படி லேயர் லேயராக வெட்டியிருக்கேன். இதை அப்படியே இதில் வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து நாலு தக்காளி சேர்க்குறேன். எல்லாமே நான் இதே மாதிரி இதில் தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இதை நம்ம இப்போ மூடிடுவோம். இதை அப்படியே மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம அதை திறந்து பார்க்கலாம். அந்த அஞ்சு நிமிஷம் சூட்டில் அது அப்படியே குழஞ்சிரும். அப்போ நம்ம அந்த மத்து இருக்கு இல்லையா, எந்த மத்து வேணாலும் வச்சு அந்த தக்காளியை அப்படியே குழச்சி விட்டுறணும். எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து திருப்பி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒன்றும் செய்யலை, அந்த தக்காளி அப்படியே தான் இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி மத்து வச்சு இதை அப்படியே மசிச்சிடுறேன். அவ்வளோதான். இப்போது தக்காளி கொல கொலன்னு ஆயிடுச்சா? இப்போ உங்களுக்கு தக்காளி கொல கொலன்னு வர்றதுனால கொ குழம்பு உங்களுக்கு நல்லா திக்காக வரும், சாந்தாக வரும்.
இப்போ தீ வந்து பெருசாக்கிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக செய்கிறது தான். இது கூட நெய் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ஃபேவரட் குழம்பு இதுதான். இது கூட கொஞ்சோண்டு அந்த குழம்பு கலர் கொடுக்கறதுக்காக டொமாட்டோ கோசந்திரை போட்டிருக்கேன். தக்காளி அரைச்ச பேஸ்ட்டு. இது உங்களுக்கு கிடைச்சா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது இது வந்து புளி எனக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டு அதை நல்லா கரைச்சி அதில் கூட்டு மிளகாய்த்தூள் கலந்து வச்சுருக்கேன். நான் ரெண்டு தடவை வடிகட்டிட்டேன். நீங்களும் அதே மாதிரி ரெண்டு தடவை வடிகட்டிக்கிங்க, ஏன்னா அடியில் மண் இருக்கும். இதை அப்படி மேலால் இந்த குழம்புல ஊற்ற வேண்டியதுதான். இதை அப்படியே கிண்டி விட்டு நீங்கள் அதை அப்படியே திறக்காமல் ஒரு இருபது நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. ஆனால் கொதிக்கும் போது இடையில திறந்து திறந்து பார்க்கக்கூடாது. இந்த பாருங்க, மூடியாச்சு, அவ்வளோதான். இப்போ ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்க எப்படி குழம்பு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்க. அப்போ அந்த வெங்காயம் பாருங்க மேலே எப்படி அப்படியே மிதக்குது. இந்த மாதிரி பக்குவத்தில் கருவேப்பிலை நம்ம நிறுத்த போகிறோம். அதை முடிக்கும் போது போட்டு நிறுத்துனீங்க அப்படின்னா அந்த குழம்பு அவ்வளோ ஒரு வாசனையாக அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். பாருங்க வெங்காயம் பாருங்க. இந்த குழம்பு செஞ்சு நீங்கள் ஸ்டோக் பண்ணிக்கலாம். ஒரு வாரம் ரெண்டு வாரமாக இருந்தாலும் குழம்பு கெடவே கெடாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது கூட நீங்கள் மீன் பொரிச்சிக்கலாம், கறி பொரிச்சிக்கலாம், முட்டை போட்டுக்கலாம், எது வேணாலும் செஞ்சுக்கலாம். எல்லாத்துக்கும் காம்பினேஷனு இந்த சின்ன வெங்காயம் குழம்பு. பாருங்க வெங்காயம் எப்படி உடையாமல் இருக்குது பாருங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான சின்ன வெங்காயம் குழம்பு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.